ஓம் சாந்தி. நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஆரம்பத்திலிருந்து யார் பக்தி செய்தார்களோ, எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்தார்களோ, அவர்கள் உங்களுடைய ஞானத்தை மிகவும் ரசனையோடு கேட்பார்கள், சைகை மூலமே புரிந்து கொள்வார்கள். யார் ரொம்ப நல்லா பக்தி செஞ்சாங்களோ அவங்களுக்கு ஞானமும் கூட அவங்க நல்லா எடுப்பாங்க. பிரம்ம பாபா நம்பர் ஒன் பக்தி செஞ்சார், ஞானம் கூட நம்பர் ஒன்னில் எடுத்துட்டார் இல்லைங்களா? அப்போ வர கண்காட்சிலாம் வைக்கும்போது வராங்க. அப்போ இந்த தர்மத்தை சார்ந்தவங்களாக இருந்தாங்க, நல்லா தலையாட்டி கேட்பாங்க, புரிஞ்சுப்பாங்க, அவங்க பாபா குழந்தை ஆகிடுவாங்க. சில பேர் வேடி பார்க்குற மாதிரி வந்து போயிடுவாங்க. அவங்கள நம்ம அவங்க அந்தளவுக்கு நம்ம முழுசாக பக்தி செய்யலை, அவங்க இந்த தர்மத்தை சேர்ந்தவங்க இல்லை, நம்ம புரிஞ்சிக்கலாம். பாபா கேள்வி கேட்குறாரு, தேவி தேவதை வம்சத்தில் நெருக்கத்தில் வரக்கூடிய மற்றும் தூரத்தில் வரக்கூடிய ஆத்மாவை எவ்வாறு கண்டறிந்து கொள்ளலாம்? பதில் சொல்கிறார், யார் உங்களுடைய தேவதை வம்சத்தை சேர்ந்த ஆத்மாக்களோ அவர்கள் ஞானத்தின் எல்லா விஷயங்களையும் கேட்டவுடன் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் குழப்பம் அடைய மாட்டார்கள். எவ்வளவு அதிக பக்தி செய்துள்ளார்களோ அவ்வளவு அதிகமாக கேட்பதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். ஆகவே குழந்தைகள் பிறருடைய நாடி பார்த்து சேவை செய்ய வேண்டும் என்றார் பாபா. பாபா இன்னைக்கு கண்காட்சி மேலாலாம் வர பார்க்க வரவங்களுக்கு அந்த அவங்க எப்படி நம்ம புரிய வைக்கிறதுன்னு புரிய வைக்கிறாரு. உங்களிடத்தில் கண்காட்சி மேளாவை பார்க்க நிறைய பேர் வருகின்றார்கள். எண்பத்தி நாலு பிறவிகள் அனைவரும் எடுப்பதில்லை எனவும் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இவர்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுப்பவர்களா அல்லது பத்து இருபது பிறவிகள் எடுப்பவர்களா என எப்படி தெரிந்து கொள்வது? பாபா சொல்கிறாங்க, யார் ஆரம்பம் முதல் அதிக பக்தி செய்தனரோ அவர்களுக்கு அதற்கான பலனும் மிக விரைவாக நல்லதாக கிடைக்கும் என குழந்தைகள் தெரிந்துள்ளீர்கள். மிக தாமதமாக குறைவாக பக்தி செய்திருந்தால் பலனும் அந்தளவு குறைவாக தாமதமாக கிடைக்கும். இதை பாபா சேவை செய்யும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். கேளுங்கள், நீங்கள் பாரதவாசி தானே, தேவி தேவதைகளை ஏற்கின்றீர்கள் தானே? பாரதத்தில் லட்சுமி நாராயணர் ஆட்சி இருந்தது. யார் எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுப்பவர்களோ ஆரம்பம் முதல் பக்தி செய்தார்களோ அவர்கள் உடனே புரிந்து கொள்வார்கள். உண்மையில் ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது என்பதை ரசனையோடு கேட்பார்கள். சிலர் பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். புத்தியில் எதுவும் பதியாமல் கேட்காதவர் போன்று இருப்பார்கள். ஆக அவர்கள் தமது தர்மத்தை சேர்ந்தவர் அல்ல என புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை எதிர்காலத்தில் புரிந்து கொள்ளலாம். சிலருக்கு புரிய வைத்தால் உடனே தலையை ஆட்டிக்கொண்டு கேட்பார்கள். உண்மையில் எண்பத்தி நாலு பிறவிகளின் கணக்கு சரிதான். எண்பத்தி நாலு பிறவிகள் என எப்படி புரிந்து கொள்வது என கேட்டால் நல்லது, எண்பத்தி நாலு இல்லையெனில் எண்பத்தி ரெண்டு பிறவிகள் எடுத்தாலும் தேவதை தர்மத்தில் வருவீர்கள். இதனை கூட புத்தியால் புரிந்து கொள்ளவில்லை எனில் இவர்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுப்பவர் இல்லை என புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. அவங்க குறைவாகத்தான் கேட்பாங்க. எவ்வளவு அதிகமாக பக்தி செய்தார்களோ அவர்கள் அதிகமாக கேட்பதற்கு முயற்சி செய்வர், உடனே புரிந்து கொள்வர். குறைவாக புரிந்து கொண்டால் அவர்கள் தாமதமாக வருவர் என புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. அவங்க பக்தி கூட தாமதமாக தான் செய்திருப்பாங்க. நிறைய பக்தி செய்பவர்கள் சைகை மூலமாகவே புரிந்து கொள்வார்கள். நாடக திரும்ப சுழலும் அல்லவா? எல்லா ஆதாரமும் பக்தியில் உள்ளது என்றார் பாபா. பாபா கூட அனைவரை காட்டிலும் முதல் நம்பரில் பக்தி செய்தார் அல்லவா? குறைவாக பக்தி செய்தால் பலனும் குறைவாகவே கிடைக்கும். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்றாரு. மேலோட்டமான புத்தியுடையவர்கள் இதனை தாரணை செய்ய முடியாது. பாபா சொல்கிறாங்க, நான் ஒவ்வொரு கல்பமும் சங்கமயுகத்தில் வருகின்றேன் என தந்தை கூறுகின்றார். இதைத்தான் கல்யாணக்காரி சங்கமயுகம் என கூறப்படுகின்றது. வேறு யுகத்தை கல்யாணக்காரி யுகம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. சத்யுகம் மற்றும் திரேதாயுகத்தின் இடைப்பட்ட சங்கமத்திற்கு எந்த மதிப்பும் இல்லை. சூரிய வம்சம் கடந்த பிறகு சந்திர வம்ச அரசாட்சி நடைபெறும். சந்திர வம்சத்திற்கு பிறகு வைசிய வம்சம் வருவார்கள். அதற்கு பிறகு என்னவாகும் அதெல்லாம் உலகத்தில் யாருக்குமே தெரியாது. சித்திரங்களை வைத்திருந்தால் இவர்கள் சூரிய வம்சி, நம்மை விட பெரியவர்கள். இவர்கள் சந்திர வம்சிகளாக இருந்தார்கள். அவர்கள் மகாராஜா, சத்தியுகத்தில் மகாராஜா, இவங்க ராஜா. இவர்கள் பெரிய செல்வந்தர்களாக இருந்தாங்க. இவங்க தோல்வி அடைந்தவர்கள் என படத்தை வச்சு புரிஞ்சு கொள்ளலான்றார் பாபா. இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த சாஸ்திரங்களும் இல்லை. இப்போது பாபா வந்து புரிய வைக்கிறாரு. எங்களை காப்பாற்றுங்கள், பதித்த நிலையிலிருந்து பாவனம் ஆக்குங்கள் என அனைவரும் கூறுகின்றனர். சுகத்திற்காக கூறவில்லை, ஏனென்றால் சுகத்தை பற்றி சாஸ்திரத்தில் நிந்தனை செய்துவிட்டனர். என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்துடைய சுகம் காக்கை எச்சிலுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிந்தனை பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு சுகம் சாந்தி இரண்டும் கிடைக்கின்றது. எங்கு அமைதியோ அங்கு சுகமும் இருக்கும் என இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். எங்கு அசாந்தியோ அங்கு துக்கமும் இருக்கும். சத்தியுகத்தில் சுகம் சாந்தி இருக்கும், இங்கு துக்கம் அசாந்தி இருக்கின்றது. இதனை தந்தை வந்து புரிய வைக்கின்றார். பாபா உங்களுக்கு புரிய வைத்துள்ளார். ஆத்மா அகால மூர்த்தியாக இருக்கின்றது. ஆத்மாவிற்கு இந்த சரீரம் ரதமாக இருக்கின்றது. ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது. சத்துயுகத்தில் உங்களை காலன் சாப்பிட முடியாது. ஒரு பொழுதும் அங்கு அகால மரணம் ஏற்படாது. அதுதான் அமரலோகம், இது மரணலோகம். இதனுடைய அர்த்தமும் தெரியவில்லை. மனதால் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், நீங்கள் பாவனமாவீர்கள் என மிகவும் சகஜமாக புரிய வைக்கின்றேன் என தந்தை கூறுகின்றார். சாது சன்னியாசிகளும் பதித்த பாவனரே என பாடுகின்றனர். பதித்த பாவனர் தந்தையை அழைக்கின்றனர்.
பதித்த பாவனரே என எங்கு சென்றாலும் கூறுகின்றனர். சத்தியமானது ஒரு பொழுதும் மறைய முடியாது. இப்பொழுது பதித்த பாவனர் தந்தை வந்துள்ளார் என நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். கல்பத்திற்கு முன்பும் சொல்லப்பட்டது. தன்னைத்தான் ஆத்மா என புரிந்து மனதால் என்னை மட்டும் நினைவு செய்தால் நீங்கள் சதோப்பிரதானமாக ஆவீர்கள். நீங்கள் அனைவரும் என்னுடைய அன்பான நாயகனாகிய என்னுடைய தோழிகளாக இருக்கீங்க. அங்கே நாயகன் நாயகி ஒரு பிறவிக்காக இருப்பாங்க. இங்கே நீங்கள் பல பிறவிகளின் அன்பான நாயகிகளாக இருக்கிறீங்க. ஹே பிரபு என நினைவு செய்து வந்தீர்கள். கொடுப்பவர் ஒரே ஒரு தந்தை மட்டுமே அல்லவா? அனைத்து குழந்தைகளும் தந்தையிடம் மட்டுமே கேட்பார்கள். பாபா சொல்கிறாரு, இந்த டிராமா கூட நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கீங்க, வேற யாருக்கும் தெரியாது. இந்த ஞானம் வேற எந்த சாஸ்திரமும் கிடையாது. நாடகம் என்றால் நாடகம்தான். அதனை பற்றிய மூன்று காலத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் வருகின்றேன். நான்கு யுகங்களும் முற்றிலும் சம அளவு உடையது. ஸ்வஸ்திகா அதனுடைய சிம்பலுக்கு மகத்துவம் இருக்கிறது அல்லவா? கணக்கு எழுதும்போது கூட அந்த ஸ்வஸ்திகா சிம்பல் போடுறாங்க. இங்கே கூட கணக்கு இருக்குது. நமக்கு லாபம் நஷ்டம் எவ்வாறு ஏற்படுகின்றது? நஷ்டம் ஏற்பட்டு இப்பொழுது முழு நஷ்டம் ஆகிவிட்டது. இது வெற்றி தோல்வியுடைய விளையாட்டாக இருக்கின்றது. செல்வம் மற்றும் ஆரோக்கியம் இருந்தால் சுகம் இருக்கின்றது. செல்வம் இருந்து ஆரோக்கியம் இல்லை எனில் சுகம் இருக்காது. ரெண்டுமே சுகம், செல்வமும் இருக்கணும், ஆரோக்கியம் இருந்தால் தான் சுகம். இதில் எதுவும் ஒன்று இல்லைனாலும் சுகன்றது கிடையாது. உங்களுக்கு நான் ஆரோக்கியம் செல்வம் தருகின்றேன், எனவே மகிழ்ச்சியும் இருக்கும். யாராவது சரீரத்தை விட்டால் இன்னார் சொர்க்கவாசி ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனசால் துக்கமுடையவர்களாக ஆக்கிடுறாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போனால் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் தானே. பிறகு அந்த ஆத்மாவை ஏன் சொர்க்க நரகத்தில் அழைக்கிறாங்க? சொர்க்கத்துக்கு கிடைக்காத பொருள் அங்கே கிடைச்சிற போது எதுவுமே புரியல அப்படின்றார் பாபா. இப்போ தந்தை வந்து இந்த அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். விதை மற்றும் மரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். இப்படிப்பட்ட மரத்தை வேறு யாரும் உருவாக்க முடியாது. இவருக்கு வேறு யாரும் குரு இல்லை. ஒருவேளை யாராவது குரு இருந்தாங்களா சிஷ்யர்கள் இருந்திருப்பாங்க தானே. இவருக்கு யாராவது குரு கற்றுக் கொடுத்தாரா அல்லது பரமாத்மாவின் சக்தி காரியம் செய்கிறதா என புரிந்துள்ளனர். பரமாத்மானுடைய சக்தியை பற்றி அவங்களுக்கு எதுவுமே புரியல. பாபா சொல்கிறாங்க, நான் சாதாரண வயதான உடலில் வந்திருக்கின்றேன், உங்களுக்கு கற்பிக்கின்றேன். பிரம்ம பாபா கூட அதை கேட்குறாரு, கவனம் என் மீது உள்ளது. இவரும் மாணவராக இருக்கின்றார். விநாச காட்சியும் பார்த்தார், ஆனால் எதுவுமே புரியல. நாளடைவில் புரிந்து கொண்டார். எவ்வாறு நீங்களும் அவ்வாறே புரிந்துள்ளீர்கள். தந்தை உங்களுக்கு புரிய வைக்கின்றார். இடையில் இவரும் புரிந்து கொள்கின்றார், படிக்கின்றார். ஒவ்வொரு மாணவரும் படிப்பதற்கு முயற்சி செய்வார்கள்.
இப்பொழுது தந்தை இவருக்குள் பிரவேசம் செய்திருக்கின்றார். அதனால் பாப்தாதா என அழைக்கப்படுகின்றார் என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். தந்தை வேறு தாதா வேறாக இருக்கின்றனர். தந்தை சிவன், தாதா பிரம்மாவாக இருக்கின்றார். ஆஸ்தியானது தந்தை சிவபாபாவிடமிருந்து பிரம்மா மூலம் கிடைக்கின்றது. பிராமணர்கள் பிரம்மாவின் குழந்தைகள். தந்தை நாடக திட்டத்தின்படி தத்தெடுத்துள்ளார். முதல் நம்பர் பக்தர் இவர்தான் என தந்தை கூறுகின்றார். எண்பத்தி நாலு பிறவிகள் இவர்தான் முதலில் எடுக்கின்றார். அழகானவர் மற்றும் கருப்பானவரும் இவர்தான். கிருஷ்ணர் சத்தியுகத்தில் அழகானவராக இருந்தார், கலியுகத்தில் கருப்பாகிவிட்டார். பதித்தமாக இருப்பவர் பாவனமாகின்றார். நீங்களும் அவ்வாறு ஆகின்றீர்கள். இதுதான் இரும்பு உலகம், அது பொன்னுலகமாகும். ஏணிப்படியை பற்றி யாருக்கும் தெரியாது. யார் பிற்காலத்தில் வருகின்றார்களோ அவர்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுப்பதில்லை. அவர்கள் குறைவாக பிறவி எடுப்பதால் அதிகமாக மற்றும் குறைவாக பிறவி எடு யார் எடுக்கின்றார்கள் என பாபா புரிய வைக்கின்றார். இதுவும் ஞானம் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, ஆத்மா அழியாதது, அதில் எண்பத்தி நாலு பிறவிகளின் அழியாத பதிவு, அதாவது அழியாத ந நடிப்பு வந்து பதிவாகி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. எவ்வளோ சிறிய ஆத்மாவில் எவ்வளவு பார்ட்டு பதிவாகி உள்ளது. இதனை யார் நல்ல முறையில் கேட்டு புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் நெருக்கமானவர்கள். புத்தியில் பதியவில்லை எனில் தாமதமாக வருபவர்களாக இருப்பார்கள். ஞானம் சொல்லும் பொழுது நாடி பார்க்க வேண்டும். புரிய வைப்பவர்களும் வரிசைப்படிதான் இருக்கின்றனர் அல்லவா? இது உங்களுடைய படிப்பாகும். இதனால் ராஜ்யம் உருவாகின்றது. சிலர் மிக உயர்ந்த பதவி அடைகின்றனர், சிலர் பிரஜை நிலையிலும் வேலைக்காரர்களாக ஆகின்றனர். மற்றபடி சத்தியுகத்தில் எந்த துக்கமும் இருக்காது. அதைத்தான் சுகதாமம், தோட்டம் என அழைக்கப்படுகின்றது. பாபா சொல்கிறாங்க, யார் நன்கு சேவை செய்யும் குழந்தைகளோ அவர்களுக்கு இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தை தருகின்றார் என்பது புத்தியில் இருக்கும். ஆத்மாக்களின் தந்தையை ஆன்மீக தந்தை என அழைக்கப்படுகின்றார். அவரே சத்கதி வழங்கும் வள்ளலாக இருக்கின்றார். சுகம் சாந்தியின் ஆசையை தருகின்றார். இந்த ஏணி எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கக்கூடிய பாரதவாசிகளுடையது என நீங்கள் புரிய வைக்க முடியும். நீங்கள் வருவது பாதி கல்பத்திற்கு பிறகு. எனவே நீங்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் எப்படி எடுக்க முடியும்? மற்ற தர்மத்தை சேர்ந்தவங்களாம் அரை கல்பத்துக்கு பின்னாடி தான் வராங்க. அதனால் அவங்க முழுமையாக இந்த இந்த எண்பத்தி நாலு பிரிவு எடுக்க முடியாது, கம்மி தான் எடுப்பாங்க. அனைவரையும் விட அதிக பிறவிகள் நாங்கள் எடுக்கின்றோம். இதெல்லாம் மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்றார் பாபா. பாபா தாரணைக்கான முக்கிய விஷயங்கள் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நாடகத்தை சரியாக புரிந்து கொண்டு மாயாவின் பந்தனத்திலிருந்து முக்தி அடைய வேண்டும். தன்னை அகாலமூர்த்தியை ஆத்மாவாக புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து பாவனம் ஆக வேண்டும்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, உண்மையான செய்தியாளராக ஆகி அனைவருக்கும் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கான வழியை காட்ட வேண்டும். இந்த கல்யாணக்காரி சங்கம யுகத்தில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. தந்தை மற்றும் சேவையின் நினைவு மூலமாக ஒரே ரசனையின் நிலையை அனுபவம் செய்யும் அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்டவர் ஆவீர்களாக. பாபா விளக்க சொல்கிறாங்க, எப்படி ஒரு வேலைக்காரர் இருக்கா இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்பொழுதும் சேவை மற்றும் எஜமானருடைய நினைவு தான் இருக்கும். அதுபோல் நம்மளாம் யார்? உலக சேவாதாரி. அப்படிப்பட்ட உண்மையான சேவாதாரி குழந்தைகளுக்கும் தந்தை மற்றும் சேவை தவிர எதுவும் நினைவில் இருப்பதில்லை. இதன் மூலமாகத்தான் ஏக்ரஸ் ஸ்திதி, ஒரே ரசனையின் நிலையில் இருப்பதற்கான அனுபவம் ஏற்படுகின்றது. ஒருவருடைய நினைவின் மூலமாக தான் ஒரு மனநிலை ஏற்படுகிறது. அவர்களுக்கு ஒரு தந்தையின் ரசனையை தவிர எல்லா ரசனைகளும் சுவையற்றதாக தோன்றும். ஏன்னா பாபா கிட்ட இருந்து அனைத்து ரசனையும் அனுபவம் செய்கிறோம். ஒரு தந்தையின் ரசனையின் அனுபவம் இருக்கும் காரணத்தினால் எங்குமே கவர்ச்சி போக முடியாது. இந்த ஏக்ரஸ் ஸ்திதிக்கான தீவிர முயற்சியே அனைத்து கவர்ச்சிகளிலிருந்தும் விடுபட்டவராக ஆக்கிவிடுகிறது. இதுவே சிறந்த குறிக்கோளாகும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, நாசுக்கான நிலைமைகளின் பரீட்சைகளில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் தங்களது சுபாவத்தை சக்திசாலி ஆக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.